ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வந்து அப்பப்பா அப்பம்மா வந்து முடிவெடுத்துட்டாங்க. அதாவது அப்பம்மாவுடைய முடிவு வந்து தான் சித்தப்பா கூட பதினாறு வயசுல அவர் வீட்டை விட்டு போயிட்டாரு. அவர் அவங்க அவ்வளவு காலம் பிரிஞ்சிருந்தாங்க, பார்க்காம இருந்தாங்க அப்படின்றதுக்காக அவ அவங்க முடிவெடுத்துட்டாங்க. நான் என்னுடைய கடைசி காலத்துல அங்கதான் போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு எங்கள்கிட்ட எல்லாம் கேட்டாங்க. எங்க எல்லார் கூடயும் இருந்துட்டாங்க. நாங்க குழந்தையில இருந்து வளர்றதையும் அவங்க பார்த்துட்டாங்க. அதோட நாங்களும் வெளிநாடுகளுக்கெல்லாம் வந்துட்டோம் அப்படின்றதால அவங்க தனியே தான் இந்தியாவில இருந்தாங்க, முசிறியில இருந்தாங்க அந்த நேரம். அப்ப அவங்க கேட்டாங்க, நான் அங்க போக போறேன்னு, இனிமேல் உங்களை பார்க்க முடியுமா தெரியல, ஆனா இனிமே என்னுடைய எஞ்சிய காலத்தை அங்க கழிக்க போறேன்னு அவங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்டதால அவங்கள நாங்க சித்தப்பா கூட பேசி அனுப்பி வச்சோம். ஆனா எங்களுடைய அப்பப்பாக்கு வந்து எப்பவுமே ஒரு பயம் இருந்தது. அவருடைய மகன் அஹ் எங்களுடைய சித்தப்பா வந்து இந்த நாட்டுக்காக கொடுத்துட்டாரு. அப்ப மூத்த மகனான என்னுடைய அப்பாவை அவருக்கு வந்து இழக்கிறதுல எந்த விதமான விருப்பமும் இல்லை. அப்ப அவர் வந்து இன்னும் ரொம்பவே பயப்படுவாரு எங்களுடைய அப்பாவை நினைச்சு.